நம்ம வந்து ஒரு டேட்டா பேஸில் வந்து டேட்டா வச்சுருக்கிறோம். ஒரு டிரான்சாக்ஷனல் டேட்டா பேஸ்ன்னு இருக்கும். இப்போ IRCTC எடுத்துக்கிறீங்க. IRCTCயில் நம்ம புக் பண்ணுறோம் டிக்கெட்டு. அந்த டிக்கெட் புக் பண்ணுறது, டிக்கெட்டை கேன்சல் பண்ணுறது, இப்போ நம்ம மாதிரி எந்த கஸ்டமராக இருந்தாலும் எந்த யூஸராக இருந்தாலும் அவங்க பண்ணுற ஆக்டிவிட்டி எல்லாமே இந்த டேட்டா பேஸில் தான் போய் ஸ்டோர் ஆகும். இந்த டேட்டா பேஸில் தான் போய் அப்டேட் ஆகும், இன்சர்ட் ஆகும், எல்லாமே பண்ணும். ஸோ இந்த டேட்டா பேஸ்க்கு பேர் நம்ம வந்து OLTP அப்படின்னு சொல்கிறோம். So OLTP system, online transaction processing. உங்களோட டிரான்சாக்ஷனல் டேட்டா எல்லாமே இருக்கும் இதில். இப்போ பார்த்தீங்கன்னா OLTP system அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த OLTP அப்படிங்கிறது என்னன்னா, இந்த OLTPங்கிறது ஆன்லைன் டிரான்சாக்ஷன் ப்ராசஸிங். நம்ம யூஸ் பண்ணுற எல்லாமே, எல்லா பிஸ்னஸோட இதுவுமே பார்த்தீங்கன்னா OLTP system வச்சுருப்பாங்க, ஆன்லைன் டிரான்சாக்ஷன் ப்ராசஸிங். ஓகேங்களா? So red bus, book my show, இந்த மாதிரி எந்த பிஸ்னஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க. பேங்கிங்கில் நான் வந்து ஒரு உள்ளே போயிட்டு நான் வந்து ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், NEFT பண்ணுறேன், இல்லை வந்து ஒரு IMPS பண்ணுறேன், இல்லை ஒரு ATM போய் நான் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறேன், இல்லை வந்து கார்டு ஸ்வைப் பண்ணி ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறேன், QR code use பண்ணி நான் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறேன். எந்த டிரான்சாக்ஷனாக இருந்தாலும் இந்த டேட்டா பேஸில் தான் போய் ஹிட் ஆகும். ஸோ ஒரு டேட்டா பேஸ் இருக்கும், அந்த டேட்டா பேஸில் தான் போய் எல்லாம் ஹிட் பண்ணி உங்களோட பேலன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணும். ஸோ அந்த டேட்டா பேஸ் தான் OLTPன்னு சொல்கிறோம். ஸோ இந்த OLTP வந்து மோஸ்ட்டாக எந்த டேட்டா பேஸ் இருக்குன்னா இந்த Oracle, SQL server இந்த மாதிரி ஒரு டேட்டா பேஸாக தான் இருக்கும் ரியல் டைமில். ஸோ இந்த டேட்டா பேஸ்ல இருந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம டேட்டாவை எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து நம்ம அனலைஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது இங்கே அனலைஸ் நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு பிஸ்னஸ் பீப்புள் இருக்காங்க, அவங்க போயிட்டு ஓகே இன்னைக்கு வந்து எவ்வளோ பேர் டிக்கெட் புக் பண்ணாங்க, இதில் எவ்வளோ பேர் கேன்சல் பண்ணாங்க, எவ்வளோ பேர் இதில் வந்து RAC, எவ்வளோ பேர் first AC, second AC, third AC, இதில் வந்து எவ்வளோ வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குது, இந்த மாதிரி நிறைய நிறைய அனாலிசிஸ் பண்ணணும். நம்ம கேன்சல் பண்ணுறதுனால எவ்வளோ நம்மளுக்கு அமௌண்ட் வருது, அதில் நம்ம எவ்வளோ வந்து எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய நிறைய அனாலிசிஸ்லாம் நிறைய பண்ணுவாங்க டேட்டாவில். ஸோ அந்த அனாலிசிஸ் எல்லாமே நம்ம வந்து இங்கே பண்ணக்கூடாது, இந்த OLTPல பண்ணக்கூடாது. ஏன்னா அப்படி பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்லோனஸ் வரும். நீங்கள் இப்போ ஒரு பெரிய கொரியை போட்டு இதில் ரன் பண்ணுறீங்கன்னா சில டைமில் நீங்கள் ப்ராஜெக்டில் பாருங்கள், ப்ரொடக்ஷன் டேட்டா பேஸில் போயிட்டு செலக்ட் கொரியே வந்து ஆக்சஸ் இருக்காது ப்ராடில். அப்படியே ஆக்சஸ் இருந்தாலும் நான் பிஸ்னஸ் ஹவர்ஸில் போய் செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் பிஸ்னஸ் ஹவர்ஸில் நீங்கள் செலக்ட் பண்ணுங்க கொரியெல்லாம், பிஸ்னஸ் ஹவர்ஸில் வியூஸ்லேயே கூட செலக்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க.
ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இப்போ தட்கல் ஹவர்ஸில் நீங்கள் வந்து எந்த ரிப்போர்ட்டும் எடுக்க முடியாது. நம்ம யூசரே போயிட்டு தட்கல் ஹவர்ஸில் போயிட்டு பிஎன்ஆர் ஸ்டேட்டஸ் பார்க்க முடியாது. ஏன்னா இது தட்கல் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த டைமில் டிரான்சாக்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ அந்த டிரான்சாக்ஷன் அதிகமாக இருக்கும்போது நம்ம எல்லாரும் போய் அந்த பிஎன்ஆர் ஸ்டேட்டஸ்க்கோ மற்ற ஸ்டேட்டஸ்க்கோ வியூ பண்ணும்போது இன்னும் அதிகமாக டிரான்சாக்ஷன் வந்துடும். அதனால அந்த சிஸ்டம் வந்து இம்பேக்ட் ஆகும், பர்ஃபார்மன்ஸ் வைஸ் வந்து இதாகும். ஸோ அதனால வேண்டாமாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த டேட்டா பேஸில் இந்த OLTPயில் போய் நீங்கள் போய் கொரி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப இம்பேக்ட் ஆகும், ஸ்லோனஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ 1990ஸ்ல என்ன பண்ணாங்கன்னா, நம்ம வந்து இங்கிருந்து இங்கே மூவ் பண்ணிக்கலாம், டேட்டா வந்து இங்கிருந்து இங்கே மூவ் பண்ணிக்கலாம், வேற ஒரு டேட்டா பேஸ்க்கு மூவ் பண்ணிட்டு இங்கே எல்லாமே எல்லா அனாலிட்டிக்ஸும் இங்கே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ ஏடிஎம்ல பார்த்தீங்கன்னா நிறைய கிரைம்லாம் நடக்குதுல்ல, ஒருத்தங்க வந்து டிரான்சாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே தான் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ சில சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்டெல்லாம் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது இந்த ஐபி அட்ரஸ் வச்சு தான் நீங்கள் வந்து டெய்லி டிரான்சாக்ஷன்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஒரு 2-3 ஐபி அட்ரஸ். ஸோ திடீர்னு ஒரு வேற ஒரு ஐபி அட்ரஸ் வரும்போது அவங்க வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஆத்தென்டிகேஷன் கேட்பாங்க. நீங்கள் இப்போ கூகுள்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரே சிஸ்டம் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் கேட்காது. ஆனால் திடீர்னு ஒரு வேற ஒரு மெஷினில் போய் ஒர்க் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து உங்களுக்கு ஆத்தென்டிகேஷன் கேட்கும். ஒரு ஓடிபி வந்து மெயிலுக்கு அனுப்புவாங்க, இதுக்கு மொபைலுக்கு அனுப்புவாங்க, இல்லை ஏதாவது ஒரு இது கேட்பாங்க. ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா, ஓகே இது வந்து நம்மளோட டேட்டா வந்து அனலைஸ் பண்ணிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஓகே இது வந்து ஒரு சஸ்பெக்ட் பண்ணுறாங்க, இது வந்து வேற யாரோ ஆக்சஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து இங்கேயே இந்த ஏரியாவிலேயே நீங்கள் வந்து தமிழ்நாடு ரீஜன்லேயே நீங்கள் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ திடீர்னு ஒரு யூபியோ பீகாரோ அங்கே ஒரு டிரான்சாக்ஷன் நடக்குது அந்த ஐபி அட்ரஸில். அப்போ பேங்க் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓகே இது வந்து சஸ்பெக்ட் பண்ணுறாங்க, எப்படி வந்து இது வந்து டிரான்சாக்ஷன் வந்து அங்கே நடக்கும், இன்னைக்கு காலையில் தான் இந்த டிரான்சாக்ஷன் வந்து இங்கே நடந்துச்சு, ஒருத்தர் வந்து எப்படி இதுக்குள்ளே அங்கே போக முடியும் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு அந்த டிரான்சாக்ஷனுக்கு ஓடிபி மாதிரி அனுப்புவாங்க ஏதாவது, இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஆத்தென்டிகேஷன் வைப்பாங்க, கிரிட்டு நீங்கள் என்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஆத்தென்டிகேஷன் வைப்பாங்க. ஸோ இந்த ஆத்தென்டிகேஷன் ஏன் எப்படி வைக்கிறாங்கன்னா, அந்த சிஸ்டம்ல அனாலிசிஸ் பண்ணும். இப்போ இதெல்லாம் வந்து டேட்டா சயின்ஸு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அந்த மாதிரி மிஷின் லேர்னிங் அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். பட் இது எல்லாமே டேட்டா அனாலிட்டிக்ஸ் தான். நீங்கள் ஏற்கனவே இருக்கிற டேட்டாவை அனாலிசிஸ் பண்ணிட்டு அதிலிருந்து ஒரு டெசிஷன் நம்ம வந்து அரைவ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி தான். அப்போது நான் அனாலிசிஸ் பண்ணுறதுக்கு இந்த சிஸ்டம் பண்ண முடியாது, இங்கே தான் OLAP அப்படிங்கிற அந்த சிஸ்டம்ல தான் பண்ண முடியும். இதுதான் ஆன்லைன் அனாலிட்டிக்கல் ப்ராசஸிங் சொல்லுவோம். ஸோ ஆன்லைன் அனாலிட்டிக்கல் ப்ராசஸிங்கில் தான் நான் போய் எல்லா இதுவும் பண்ணுறேன். ஓகேங்களா? அனாலிசிஸ் பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து யார் பண்ணுவாங்கன்னா இந்த பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் டீம்னு இருப்பாங்க. உங்களோட கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்பெனிலையும் வந்து பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் டீம் இருப்பாங்க. அவங்களோட வேலையை வந்து இந்த மாதிரி நிறைய அனாலிட்டிக்ஸ் பண்ணுறது தான். க்ரைம் நடக்குதா, ரிஸ்க் நடக்குதா, இந்த கோவிட்னால என்ன ரிஸ்க்கு, இந்த என்ன க்ரைம் நடக்குது இப்போ, அந்த மாதிரி நிறைய நிறைய அனாலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க. கஸ்டமருக்கு மெர்ச்சன்ட் ரிப்போர்ட்டிங் அனாலிட்டிக்ஸ், அந்த மாதிரி நிறைய அனாலிட்டிக்ஸ் இருக்கும். எல்லா அனாலிசிஸும் இந்த டேட்டா பேஸில் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா ரியல் டைம்ல என்ன டேட்டா பேஸாக இருக்குன்னா, இப்போ டெரா டேட்டாவாக இருக்கலாம். டெரா டேட்டாங்கிறது ஒரு அனாலிட்டிக்ஸ் டேட்டா பேஸ் தான். என்ன அப்படின்னா அது வந்து huge volume of data handle பண்ணும். பேரலல் ப்ராசஸிங் அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். மேசிவ் பேரலல் ப்ராசஸிங் அப்படின்னு சொல்லிட்டு அதனோட ஆர்கிடெக்சர் அந்த மாதிரி தான் இருக்கும். டெரா டேட்டாங்கிறது இன் டேர்ம்ஸ் ஆஃப் டெராபைட்டில் அது ஹேண்டில் பண்ணும் டேட்டாவை பெர் செகண்டுக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டெரா இது ஜிசிபின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி கூகுள் கிளவுட் பிளாட்ஃபார்மை நம்ம ஹடூப்லாம் போனீங்கன்னா ஹைவ் சிஸ்டம்லாம் சொல்லுவோம். இந்த மாதிரி நிறைய இப்பெல்லாம் வந்துடுச்சு. AWS இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. சரிங்களா? ஸோ எதை எடுத்துக்கிட்டாலும் சரி நிறைய டேட்டா பேஸ் வந்து யூஸ் பண்ணுறோம். இது என்னென்னா டேட்டா வேர் ஹவுஸ்ன்னு சொல்லுவோம். வேர் ஹவுஸ் அதாவது டேட்டாவை, ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவை ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு பிளேஸ். அப்போது நான் என்ன பண்ணணும், இந்த டேட்டா பேஸ்லேருந்து இந்த டேட்டா பேஸ்க்கு டேட்டாவை கொண்டு வரணும். ஏன்னா இது ஆரக்கிள்னு சொல்கிறோம், இல்லை SQL சர்வர்னு சொல்கிறோம். ஆனால் இது GCP இல்லை ஹைவு, டெரா டேட்டா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டேட்டா பேஸாக இருக்கும்போது ஒரே டிரைவர். இப்போ ஆரக்கிள் டு ஆரக்கிள்னா நான் வந்து சேம் டேட்டா பேஸ் தான், அதுக்குள்ளே டிரைவர் இருக்கும், இல்லைனா டிபி லிங்க் இருக்கும். அது மூலமாக நான் வந்து டேட்டாவை மூவ் பண்ணிக்கலாம். வேறு எந்த ETL டூலுமே தேவைப்படாது. பட் இது வந்து டிஃப்ரெண்ட் சிஸ்டம் அப்படிங்கிறனால நீங்கள் இந்த இடத்துல ஒரு டூல் கொண்டு வர்றீங்க. இந்த டூல் என்ன பண்ணுன்னா இங்கிருந்து டேட்டாவை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும். ஸோ டேட்டாவை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிட்டு இங்கே அந்த டேட்டாவை லோட் பண்ணும். ஸோ அதுதான் வந்து இந்த ETL process. பார்த்தீங்கன்னா இது வந்து எக்ஸ்ட்ராக்ஷன் சொல்லுவோம். So extract, transform and load. So இந்த மாதிரி நம்ம வந்து ETL process பண்ணுறோம். இதுதான் வந்து நம்ம ETL tool. இந்த டூல் வந்து நிறைய இருக்குது மார்க்கெட்டில். நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த டூல் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதில் மெயினான டூல் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேட்டிக்கா பவர் சென்டர், சரிங்களா? அப்புறம் IBMோட டேட்டா ஸ்டேஜ்னு ஒரு டூல் இருக்குது, டேட்டா ஸ்டேஜ்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஆரக்கிளோட ஆரக்கிள் டேட்டா இன்டகிரேட்டர், அப்புறம் மைக்ரோசாஃப்டோட அதான் MS மைக்ரோசாஃப்டோட SSISன்னு ஒரு டூல் இருக்குது, அப்னிஷியோன்னு ஒரு டூல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய டூல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்னிஷியோன்னு ஒரு டூல் இருக்குது.
எஸ்ஏபியில் பிஓடிஎஸ்னு ஒரு டூல் இருக்குது. இந்த மாதிரி நிறைய டூல் இருக்குது. ஸோ இந்த டூல்லாம் யூஸ் பண்ணி நம்ம வந்து டேட்டாவை இங்கே மூவ் பண்ணிடுறோம். இதில் ஏதாவது ஒரு டூல் யூஸ் பண்ணி கம்பெனி வந்து இந்த மாதிரி டூல் தான் யூஸ் பண்ணுவாங்க. இது என்னென்னா பெரிய பெரிய கம்பெனிஸ், அதாவது பேங்கிங், இன்சூரன்ஸ் அந்த மாதிரி கம்பெனிஸ்லாம். இப்போ நம்ம இங்கே மூவ் பண்ணிடுறோம். மூவ் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம அனாலிசிஸ் பண்ணணும். சரி, நம்ம வந்து ரிப்போர்ட் எடுக்கணும். ஏன்னா இது வந்து வால்யூம் பார்த்தீங்கன்னா ஒரு பெர் டேவுக்கே வந்து வால்யூம்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும். மில்லியன்ஸ் கணக்கில் இருக்கும், பில்லியன்ஸ் கூட இருக்கும் ஒரு சில டிரான்சாக்ஷன் டேபிள்லாம். ஸோ அப்படிங்கிறப்ப அந்த அவ்வளோ வால்யூமை ஹேண்டில் பண்ணி அனலைசிஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு டூலை கொண்டு வர்றோம். அந்த டூல் தான் வந்து டேப்லூ. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க டேப்லூ. அதுக்கப்புறம் மைக்ரோசாஃப்டோட பவர் பிஐ. முன்னாடி வந்து எம்எஸ்பிஐன்னு இருந்தது, இப்போ பவர் பிஐன்னு மாறிடுச்சு. அதுக்கப்புறம் கிளிக் வியூ, இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. Qlik View or Qlik Sense. So Qlik Sense வந்து மோர் ஏஐ ஹேஸ் இம்ப்ளிமெண்டட். அந்த ஏஐ கான்செப்டும் மெஷின் லேர்னிங் கான்செப்டும் நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறது தான் இந்த கிளிக் சென்ஸ். ஸோ அதுக்கப்புறம் ஜூம் டேட்டா, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஜூம் டேட்டான்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் லுக்கர், இந்த ஜிசிபியோட லுக்கர், கூகுளோட லுக்கர்னு ஒரு டூல் இருக்குது. எஸ்ஏபியோட பிஸ்னஸ் ஆப்ஜெக்ட் இருக்குது. இங்கே ஆரக்கல் சொன்னோம் பார்த்தீங்களா, ஆரக்கல் டேட்டா இன்டெகிரேட்டர்னு அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஐன்னு ஒரு டூல் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ரிப்போர்ட்டிங் எடுக்கிறது. நான் வந்து டேட்டாவை இங்கே ஸ்டோர் பண்ணிடுறேன் ஒரு டேட்டா வேர்ஹவுஸில். இது வந்து ஆரக்கிள் business intelligence. ஸோ இங்கிருந்து அந்த டேட்டாவை கனெக்ட் பண்ணி ஒரு டேட்டா வேர்ஹவுஸில் இருக்கிற டேட்டாவை கனெக்ட் பண்ணி நான் ரிப்போர்ட் எடுக்கிறேன். ஸோ இந்த ஓபிஐ டூலு, அதுக்கப்புறம் எஸ்ஏபி பிஸ்னஸ் ஆப்ஜெக்ட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, micro strategy. Okay, so micro strategy, அப்புறம் ஐபிஎம்மோட காக்னோஸு. ஸோ இதெல்லாம் வந்து ரிப்போர்ட்டிங் டூல்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் டிப்கோ ஸ்பாட் ஃபயர்னு ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ரிப்போர்ட்டிங் டூல். இந்த டூலில் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து டேட்டாவை எடுத்து ரிப்போர்ட்டிங் ரெடி பண்ணும். ஸோ எப்படி ரிப்போர்ட்டிங்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரிப்போர்ட்டிங்காக கொடுக்கும். இப்போ நீங்கள் எந்த டூல் எடுத்துட்டாலும் சரி, இப்போ பாருங்கள், நான் வந்து ஜூம் டேட்டா அப்படின்னு போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூம் டேட்டா அப்படிங்கிறது இந்த மாதிரி நம்மளுக்கு ரிப்போர்ட் எடுக்கும். பாருங்க, பிஸ்னஸோட இது வந்து நம்ம இந்த மாதிரி சொல்ல போகிறோம். அதே தான் ஜூம் டேட்டா. இப்போ காக்னோஸ் அப்படின்னு எடுக்கிறேன், அதுவும் ரிப்போர்ட்டிங் டூல் தான். காக்னோஸ்ன்னு சொன்னாலும் இது மாதிரி தான் எடுக்கணும் நம்மளுக்கு. இதே மாதிரி லுக்கர்னு எடுக்கிறேன், கூகுளோட லுக்கர்னு ஒரு டூல் இருக்கு. ஸோ அந்த டூல் எடுத்தாலும் இதே மாதிரி தான். இங்கே பாருங்க, இதே மாதிரி நம்மளுக்கு வந்து ஓகே இவ்வளோ மில்லியன் இது வந்துச்சு, இவ்வளோ அதில் இவ்வளோ ப்ராஃபிட் வந்துச்சு, இந்த மாதிரி ரீஜனல் வைஸ் சேல்ஸ் வந்துச்சு, இந்த மாதிரி நிறைய நிறைய ரிப்போர்ட் எடுக்கலாம். அதே மாதிரி டேப்லும் அதே மாதிரி தான். ஸோ டேப்லு எடுத்தீங்கன்னா அதே மாதிரி தான் வரும். இந்த மாதிரி நிறைய சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஓபிஐ எடுத்தீங்கன்னா எல்லாமே ஒரே இதுதான். ஓபிஐ எடுத்தீங்கனாலும் இதே மாதிரி தான். பாருங்க, இந்த மாதிரி தான் ரிப்போர்ட்டிங் ரெடி பண்ணலாம்.
ஸோ எஸ்ஏபி பிஓ எடுத்தீங்கனாலும் அதே தான். எஸ்ஏபியோட பிஓ எடுத்தீங்கனாலும் அதே மாதிரி தான் பண்ணும். பாருங்க ரிப்போர்ட். ஸோ இந்த டூலில் என்ன பண்ணோம் அப்படின்னா, நான் சொன்ன இந்த டூல்லாம் வந்து நீங்கள் டேட்டாவை வந்து ஒரு ETL developer வந்து இங்கே ஸ்டோர் பண்ணிடுவோம் இந்த இடத்துல. அந்த டேட்டாவை வந்து நான் எடுத்து ஒரு ரிப்போர்ட்டிங் ரெடி பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து ரிப்போர்ட்டிங்கோட இது. அப்போ எந்த இடத்துல நம்மளுக்கு வந்து இந்த டேட்டா பேஸோட நாலேஜ் தேவைப்படும்னா, இப்போ இங்கேயும் வந்து நீங்கள் வந்து கொரி பண்ணி பார்க்கணும். ஓகே, நம்ம டேட்டா வந்து கரெக்டாக போயிடுச்சா அப்படின்னு கொரி பண்ணி பார்க்கணும். இந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா, ஓகே என்ன டேட்டா இருக்குது, நம்ம எப்படி அதை ஃபெச் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய இங்கே கொரி பண்ணணும். இங்கே டேபிள் கிரியேட் பண்ணுற மாதிரி வரும். இங்கே கிரியேட் பண்ண டேபிளில் அனலைஸ் பண்ணி பார்ப்போம், டேட்டாலாம் எப்படி இருக்குது, எவ்வளோ டேட்டா இருக்குது, அந்த டேட்டாலாம் இன்ஃபர்மேட்டிக்கை ரீட் பண்ணிடுச்சா ரைட் பண்ணிடுச்சான்னு. ஸோ இதுக்கு தான் நம்மளுக்கு வந்து அந்த SQL knowledge வந்து தேவைப்படும்.